பூசலார் நாயனார் தன்னுடைய மனதிற்குள்ளே சிவாலயம் அமைப்பதற்கான மூலலிங்கத்தை அமைக்கிறார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. மூலலிங்கம்னா என்னன்னா, சக்தி மண்டலத்தாலே பாலாலயமாக தங்களுடைய உயிருக்குள்ளே பிராண பிரதிஷ்டை செய்வதற்காக அமைப்பதுதான் மூலலிங்கம். மூலவர் லிங்கம் வேற, மூலலிங்கம் வேற. மூலவர் லிங்கம்னா ஸ்தூலமா இருக்கும், கருங்கல்லாலோ அல்லது அந்த பல்வேறு விதமான தங்கத்தாலோ ஏதாவது வெள்ளியாலோ மரத்தாலோ எந்த பொருளால் வேண்டுமானாலும் செய்யப்பட்டு ஸ்தூலமா செஞ்சு வைக்கப்பட்டிருக்கிற லிங்கம் மூலவர் லிங்கம். மூலலிங்கம்னா தன்னுடைய உயிராலே, தியானத்தாலே, சக்தி மண்டலத்தாலே உருவாக்குவது மூலலிங்கம். நான் அந்த Mettur இலே என்னுடைய போன ஜென்மத்திலே அமைத்த ஆலயத்தோட மூலலிங்கம் எங்கிட்ட இருக்குன்னு சொன்னது வந்து அந்த சக்தி மண்டலம். மூலவர் லிங்கமான ஸ்தூல லிங்கம் இன்னும் அந்த கோயிலுக்குள்ளதான் இருக்கு. நான் போய் அந்த கோயிலுக்குள்ள கோயிலை பார்த்த பொழுது அது ஏற்கனவே முழுகிவிட்டிருந்தது. தண்ணீர் வடியும் போது கூட சேறு சகதி சேர்ந்து முழுகிவிட்டது. அந்த கோயில் கருவறைக்குள்ள போக முடியாது யாரும், இப்போ என்னாலேயே போக முடியவில்லை. தூரத்திலிருந்தே பார்த்து போட்டோ வீடியோ எடுத்துட்டு வந்துட்டோமே தவிர, நான் மூலலிங்கம்னு சொன்னது சக்தி மண்டல, அந்த அந்த இடத்துல பிராண பிரதிஷ்டை பண்றதுக்கான சக்தி மண்டலத்தை போன பிறவியிலே நான் தான் உருவாக்கினேன். இப்ப அந்த சக்தி மண்டலம் என்னிடம் இருக்கின்றதுன்னு சொன்னேன். ஸ்தூலமான மூலவர் லிங்கம் கிடையாது. இந்த வார்த்தை இரண்டையும் புரிஞ்சுக்கோங்க. மூலலிங்கம் வேறு, மூலவர் லிங்கம் வேறு. மூலவர் லிங்கம்ங்கிறது ஸ்தூலமாக பிசிக்கலா பிரதிஷ்டை பண்ணப்படுற லிங்கம். மூலலிங்கம்ங்கிறது அங்கு பிராண பிரதிஷ்டை செய்யப்படுகின்ற ஞான சக்தி மண்டலம்.